ஒரு குடில் அமைத்து தியானம் செய்து கொண்டே இரு, உனக்கு குழந்தை பிறக்கும் என்று சொன்னார். அதற்கு பின்புதான் தசரத சக்கரவர்த்திக்கு ராமன் பிறந்தான், லட்சுமணன் பிறந்தான், பரதன் பிறந்தான், சத்ருகன் பிறந்தான். எந்த ஆரணி? எழுச்சி தலைவர் ஏசிஎஸ் அவர்களுடைய மூச்சுக்காற்று பட்டதின் மூலமாக புகழறிந்த ஆரணி. கைதட்ட மாட்டீங்களா? அப்படிப்பட்ட ஆரணிக்கு வந்து தன்னுடைய விரதத்தை முடித்துக் கொண்டு போன தசரதனுக்கு ராமன் பிறந்தான். அந்த ராமன் பிறந்ததற்கு பின்பு நீங்கள் ராமாயணம் படித்திருப்பீர்கள், ராமவதாரம் படித்திருப்பீர்கள். ராமாயணம் படித்து அதை முடித்ததற்கு பின்பு ராமனை பற்றியான முழு காவியத்தை எழுதியவன் கம்பன். அந்த கம்பன் ஒரு முக்கியமான விஷயத்தை செய்திருப்பான். கடைசியில் ராமன் முடிசூட்டுகிற போது அந்த ராமனுடைய தலையில் சூட்டப்பட்ட கிரீடம் என்பது தமிழின் வேளாளன் பச்சையப்ப முதலியார் என்று புனை பேர் கொண்ட நம்முடைய முதலியார் கொடுத்தது, எங்கே திருக்கோவிலூரை சேர்ந்த முதலியார் கொடுத்தது என்று சொல்லி அந்த வேளாளன் கொடுத்த அந்த கிரீடத்தை தான் கம்பன் கடைசியாக எழுதுவான். ராமனுக்கு முடிசூட்டுகிற பாத்தியதையை பெற்றவர்கள் நாம். அதனால் தான் பத்தாம் நூற்றாண்டிலிருந்து எந்த ஊரில் பாளையக்காரர்கள் ஜமீன்தார்கள் முடிசூட்டிக் கொண்டாலும் அவர்களுக்கு முடிசூட்டுகிற பொறுப்பு முதலியார்களுக்கும் பிள்ளைமார்களுக்கும் இருந்தது என்பது வரலாறு. அந்த வரலாற்றை மீட்டெடுப்பதற்கான வாய்ப்பை தான் நம்முடைய எழுச்சி தலைவர் நம்முடைய ஏசிஎஸ் அவர்கள் செய்திருக்கிறார். நான்
इस कॉन्फ्रेंस में कि आप next election twenty six you will change the politics of Tamil Nadu.
நான் பேச வேணான்னு அண்ணன்ட்ட, ரவி அண்ணன்ட்ட ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டேன், பேசணுமா அப்படின்னு. பேசினா நல்லா இருக்கும்னு அண்ணா ஏசிஎஸ் சொன்னாங்க, திரு ஐசரி கணேஷ் அவர்கள். அதனால பேச வந்திருக்கேன். என் சொந்தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய உறவுகளை உறவாடுவதிலே இன்னும் மகிழ்ச்சி. எல்லாரும் சௌக்கியமா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? அடங்கப்ப தாமரபரணியில தலைமுழுக. என் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த மதிய வணக்கம். மேடையிலே அமர்ந்திருக்கின்ற அண்ணன் ஏசிஎஸ் அவர்கள் என்னை பேச சொல்லிவிட்டு அவர் சற்று வெளியே சென்றிருக்கிறார், நிச்சயமாக வந்து விடுவார். அதற்கு பிறகு மேடையிலே அமர்ந்திருக்கின்ற திரு ஐசரி கணேஷ் அவர்களே மற்றும் மேடையிலே அமர்ந்திருக்கின்ற பெரியோர்களே, மேடைக்கு முன்னால் அமர்ந்திருக்கின்ற பெரியோர்களே, மேடையிலே இடமில்லாத காரணத்தால் நீங்கள்லாம் கீழே உட்கார்ந்துருக்கீங்க, நாங்கள் மேலே உட்கார்ந்துருக்கோம். நாங்கள் கீழே அமர்ந்து கொண்டு உங்களை மேடையிலே அமர வைத்து விட்டு அழகு பார்க்க வேண்டும் என்ற ஆசைதான். இரு நான் ஒரு நல்ல இனத்திலே தான் பிறந்திருக்கிறோம் என்பதில் எனக்கு பெருமை. அந்த பெருமைக்கு சொந்தக்காரர்கள் நீங்கள்.
என் அன்புக்குரிய ரவி அண்ணன் அவர்கள் இந்த இப்படி ஒரு கூட்டம் நடக்கிறது, நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று என்று சொல்ல என்னிடம் சொல்ல சொன்ன பொழுது நான் வேறொரு படப்பிடிப்பில் இருந்தேன். அதாவது சற்று சென்னையை தள்ளி இருந்தேன். அங்கிருந்து நான் எப்படியாவது வந்து விடுகிறேன் என்று சொல்லி நான் உங்களை சந்திப்பதற்காக, என் சொந்தங்களின் முகத்தை பார்ப்பதற்காக நான் வந்திருக்கிறேன். நமக்கு பட்டம் இருக்கக்கூடாது, நமக்கெல்லாம் ஏன் பட்டம், ஒரு பட்டம் என்று ஒரு பட்ட பெயர் இருக்கக்கூடாது என்பதுதான். அந்த பட்ட பெயர் நமக்கு வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணமும் ஆழமான ஆசையும் கூட. இந்த கூட்டத்திலே பங்கேற்றிருக்கிற அனைவருக்கும் ஒரு சிறு வயது வாலிபனாக என்னுடைய தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மேடையில் இருக்கிற அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் உங்களோடு உரையாட நான் காத்திருக்கிறேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய அனைத்து சமுதாயத்தையும் ஒன்று சேர்த்து இன்றைய தினம் இக்கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கும் என்னுடைய அருமை அண்ணன் ஏசிஎஸ் அவர்களே மற்றும் எனக்கு முன்னாலே பேசி அமர்ந்திருக்கிற அனைத்து உறவினர்களே, இங்கே வருகை தந்திருக்கிற, திரளாக வருகை தந்திருக்கிற சொந்தங்களே, உங்களுடைய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். நிறைய பேர் நிறைய பேசிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே இன்றைய தினம் மேடையிலே நிறைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இங்கே ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். நம்முடைய இனத்தவரை, நம்முடைய சொந்தங்களை, நம்முடைய உறவினர்களை எல்லோரையும் ஒன்று சேர்த்து எல்லோரையும் ஒன்றாக ஒரே வழியில் நடத்துவதற்கு அருமை அண்ணன் ஏசிஎஸ் அவர்கள் நீண்ட நாட்களாக பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்.
கலைத்துறையினுடைய அற்புதமான ஒரு மாமனிதர் நம்முடைய ஆனந்தராஜ் அவர்களே, நம்முடைய ஆறு நாட்டு வேளாளர் சங்கம் தலைவர் செல்வராஜ் அவர்களே, ஜி ராஜசேகரன் அவர்களே, கொங்கு தேவராஜ் அவர்களே, ரகுராமன் கல்லூரியினுடைய குழுமத்தினுடைய தலைவர் அவர்களே, கார்காத்த வேளாளர் சங்கத்தினுடைய தலைவர் சுரேஷ் அவர்களே, நம்முடைய சேனை தலைவர் மகாஜன சங்கத்தினுடைய தலைவர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, சிவகங்கை ராமேஸ்வரன் அவர்களே, ஹரி ஹரிஹரன் அவர்களே, நம் என்னுடைய திருச்சி வேளாளர் முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர் ஹரியா ஹரி அவர்களே, தனவேல் பாண்டியன் அவர்களே, கார்காத்த வேளாளர் சங்கத்தினுடைய தலைவர் எம் பாலசுப்ரமணியம் அவர்களே, அமைப்பு செயலாளர் செயல் தலைவர் ரவிக்குமார் அவர்களே, மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றி நம்முடைய சமுதாயத்திற்காக இணைந்திருக்கின்ற டாக்டர் சமரசம் அவர்களே, நம்முடைய பழனி அனைத்து மொழியார் சங்க பேரவை கலா பாண்டியன் தேனி மாவட்டம், நுங்கை மணி முதலியார், தேவநாதன் புதுச்சேரி திரும்பி பார்க்க வைத்தது. ஆனால் ஒரு அரசியல் சூழ்நிலையால், அரசியல் செல்வந்தர்களால் அந்த வாய்ப்பை, மிகப்பெரிய வாய்ப்பை நாம் இழந்து விட்டோம். ஐசரி அவர்கள் அதுதான் சுட்டிக்காட்டி சொன்னார்கள். அன்று நாம் யாரை நினைக்கிறோமோ அவர்கள் ஆட்சிக்கு வந்திருக்க முடியும். ஆனால் அந்த சூழ்நிலை அன்றைய தினம் தவறிவிட்டது. அதைத்தான் நம்முடைய நம்முடைய தளபதி அரிய அவர்கள் சொன்னார்கள், புதிய நீதி கட்சியை வலுப்படுத்துங்கள், அதுல பத்து சீட்டு வாங்கி பத்து எம்எல்ஏ போகணும். அதை தான் நாங்க சொல்லியிருக்கோம். வாழ்கதான். ஆனால் வெள்ளாளங்க சட்டமன்றத்திற்கு போனாதான் வெள்ளாளனுடைய பிரச்சனை தீர்க்க முடியும். அதுதான் ஒரு கான்செப்டா எனக்கு முன்னால பேசியவங்க எல்லாரும் பேசினாங்க. எல்லாரும் ஒருங்கிணைத்து வந்திருக்கிறீங்க. கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீதம் நம்ம இணைச்சிருக்கோம், இன்னும் இருபது சதவீதம் இணைக்கணும். அதுதான் நான் உங்கள் வருகை தந்த அத்துணை பேருக்கும் கலந்து கொண்ட அத்துணை பேருக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த வேணும், எல்லா சொந்தங்களும் வேணும், எல்லா இவங்களும் வேணும், எல்லா வெள்ளாளனும் வேணும், எல்லா பிள்ளைமாரும் வேணும், எல்லா முதலியாரும் வேணும், எல்லா செங்குந்தர்களும் வேணும். அதனால நான் யார் நிகழ்ச்சிக்கும் போவேன், யாருக்கு வேணாலும் போவேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் எல்லாத்தையும் கடந்து வந்திருக்கேன். நான் எண்பதுல எம்எல்ஏ ஆனவன். எண்பது எத்தனை வருஷம் பாருங்க, எம்பி எண்பத்தி நாலுல எம்பி ஆனவன். புரட்சி தலைவரால் நான் வளர்க்கப்பட்டவன். அதுதான் அவருடைய குணங்களை நம்ம தொண்ணூறு சதவீதம் கடைபிடிக்கணும்னு கடைபிடிச்சுக்கிறோம்.